காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போது ஒரு நாலு விஷயத்த நம்ம வந்து மறக்கக்கூடாது. அந்த விஷயத்தினால வெட்கப்படக்கூடாதுன்னு இப்போ நான் படித்தேன். அந்த நாலு விஷயம் என்னடான்னா, பழைய ட்ரெஸ்ஸு. அதாவது இப்போ நம்ம ஒரு இடம் போகிறோம், ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு இல்லையே, இப்படி போனால் இவன் என்ன எப்படி எடுத்துப்பானோ அப்படின்ட்டு மனசளவில் நம்ம கொஞ்சம் நம்மளே நம்ம கம்மியாக இது பண்ணிடலாம் வேண்டாங்க. இது ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. அதுக்குன்னு ரொம்ப போகிறோம் போடக்கூடாது. இருக்கிறதுலே ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து போட்டு போகலாம், அதுதான். அதுக்குன்னு நியூ ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னா அதனால் நம்ம வெட்கப்பட்டு மற்றவங்க எதிர்க்க நம்மளை என்ன நினைப்பானோ, அவன் நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கானே, அவங்க நல்ல சேரீ கட்டிட்டு வராங்க, நம்மகிட்ட அது இல்லையன்றது வேணாம். அவங்க நம்மளுக்கு தான் மரியாதை தரணும். அதனால் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து வெட்கப்படக்கூடாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ப ட்ரெஸ்ஸை வச்சு நம்மளே நம்மளை தாழ்த்திக்கூடாது, அது ஒன்று. இன்னொன்று, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க ஏழை நண்பர்களை பார்த்து வெட்கப்படக்கூடாது. நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா கொஞ்சம் நம்மளோட கொஞ்சம் டவுனாக இருப்பான், இல்லை நம்ம பொசிஷனோட கொஞ்சம் கம்மியாக இருப்பான். வேலை செய்கிறதுல நம்ம ஒரு இடத்துல நல்ல ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவோம். அவன் வந்து வேலை கிடைக்காதனால வேறு என்ன கம்பெனியில் இல்லை லேபராக இருப்பான், இல்லை ஏதோ தனியாக கடை வச்சுருப்பாங்க. அதனால் அவங்கள பார்த்து நம்ம வெட்கப்படக்கூடாது. தைரியமாக அவனையும் கூட்டி போய் தான் என் ஃப்ரெண்டுயா இந்த இடத்துல கடை வச்சுருக்கான், இந்த இடத்துல கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதனால் நண்பர்களை, ஏழை நண்பர்களை பார்த்து வெட்கப்பட்டு மற்ற இடத்துக்கு அவங்களால நம்ம வெட்கப்பட்டு கூடக்கூடாது. அவங்களே நம்ம லெவலில் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஈக்குவலாக இருக்க முடியும் அப்படின்னு. இன்னொன்று, எளிமையாக வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கையை வாழணுமா, அதுக்கும் வெட்கப்படக்கூடாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது செய்யணும். நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கோமா, ரைட், நம்மளால் முடிஞ்சதுன்னா ஒரு சேரு ஒரு சோஃபா போடலாம். அவங்க வீட்டில் இருக்க இவங்க வீட்டில் என்ன ஆடம்பரமாக செலவு பண்ணாமல் எளிமையாக இருந்தால் அது நல்லது. யாருன்னா வந்தால் என்ன நம்ம வீட்டில் சேர் இல்லையே, வீடு இப்படி இருக்கே அப்படின்னு எதெல்லாம் இது பண்ணாதீங்க. உங்களை பார்த்து அவன் திருந்தணும், பரவாயில்ல கடன் இல்லாமல் இருக்கானேன்ற ஒரு சின்ன விஷயத்துக்கு அவன் வரணும், அவன் கான்செப்ட் அப்படி போகணும். ஏன்னா மற்றவனு இதுக்காக நம்ம வந்து வீட்டை மாற்றக்கூடாது. நம்மளுக்கு என்ன வசதியோ அதை செஞ்சிடலாம். இது மூணாவதுங்க. இன்னொன்று, நம்ம வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க ஏஜ்டாக இருப்பாங்க, ஒரு வயசான அம்மா அப்பா அவங்க இருக்காங்கன்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை வெளியே விட்டு ஏ உள்ளே வராதா, எங்கள் அப்பாவால் முடியல. ஒரு வீட்டில் அப்பா அம்மா வந்து ஒரு பெட்டடாக இருப்பாங்க, படுக்கையில் இருப்பாங்க, அதனால் வரல வீட்டுக்கெல்லாம் வராதிங்க அப்படின்னு பண்ணாதீங்க. கூப்பிட்டு போய்ட்டு அவங்ககிட்டே ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் என்னடா அவங்க அப்பா படுத்துனா எவனும் கேட்க போகிறதில்ல, நம்ம அப்பா அம்மா தான். அதனால் அதிலே நம்ம வெட்கப்படாத கூடாதுங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளை எல்லாமே பார்த்தவங்க அவங்க தான். அதனால் அந்த இதில் அவங்கள தனிமைப்படுத்தக்கூடாது, அவங்கள பார்த்து நம்ம தயங்கவும் கூடாது. மாற இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் வெளியே வச்சுட்டு எங்கள் வீட்டில் வயசான அம்மா அப்பா இருக்காங்க, அதனால் வேணாண்டா அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுதான் இது நாலுமே நம்ம வெக்கப்படாமல் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்றான். ஓகேங்களா? சரி, இது ஒன்று. இன்னொன்று, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பசங்க இருக்காங்க. இது சின்ன இது ஒரு நல்ல கருத்தாக பட்டுது, அதான் சொல்கிறேன். இருக்காங்க. திடீர்னு அவங்க வீட்டில் அவங்க அப்பா வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஏன்னா இப்போ மொபைல் வந்துச்சு, அது முன்னால் லெட்டர் தான் போடுவாங்க. இப்போ மொபைல்னால மொபைலில் ஃபோன் பண்ணுறாரு. இது மாதிரிப்பா ஒரு ரெண்டு மாதம் லீவில் நான் அவங்க வீட்டுக்கு வரலான்னு இருக்கிறேன் அப்படின்றாங்க. வரலாமா? உடனே வரலாமான்னு கேட்ட பிறகு பையன் என்ன பண்ண முடியும்? ஆ ஓகே, ஆ வாங்க வாங்க டேடி வாங்கப்பா, இதில் என்ன இருக்குன்னு சரின்ட்டு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன அப்பா திடீர்னு ரெண்டு மாதம் வரேன்றாரு, என்ன பண்ணுறதுன்னு. சரி, உடனே அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா அம்மா வராங்க, இந்த ரெண்டு மாதத்துக்கு இருப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் நம்ம மளிகை சாமான்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கணும், அவங்கள கொஞ்சம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் வச்சுருக்கணும், அவங்கள மனம் கோணாமல் வச்சுருக்கணும். அதுக்கு அவன் மருமக சொல்கிறான், எல்லாம் வேணாம், வந்த பிறகு பார்த்துக்கலாம், ஒன்றும் நம்ம ஒன்றும் அப்படி இல்லை அப்படின்றாங்க. சரின்ட்டு வராங்க. ரெண்டு மாதம் அவங்க தங்குறாங்க. தங்கிட்டு அவங்க ரெண்டு மாதம் கழித்து கிளம்பி போகிறாங்க. எல்லாம் பசங்க பேர பசங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க தாத்தா பாட்டிக்கிட்ட. இவங்களுக்கும் ஒன்றும் இல்லை, இவங்களும் பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. சரின்ட்டு இந்த ரெண்டு மாதம் அவங்க போன பிறகு இவங்க அந்த வரவு செலவு கணக்கு பார்ப்பாங்க இல்லையா, மாதம் மாதம் எவ்வளோ பட்ஜெட் போடுவாங்க இல்லையா, மளிகை சாமானுக்கு எவ்வளோ, கரண்ட்டுக்கு எவ்வளோ ஆச்சு, நம்ம ஹோட்டலுக்கு போகணுமே அதுக்கு என்ன ஆச்சு, பசங்க ஸ்நாக்ஸ் வாங்கணுமா அது என்ன ஆச்சு, எல்லாத்தையும் போடுவாங்க. செல்ஃபோன் சார்ஜ் என்னாச்சு, அது எல்லாமே போட்டு பார்த்தா இவங்க பண்ணுறத விட அவங்க ரெண்டு பேர் இருந்துட்டு போனாங்க பாருங்கள், அந்த ரெண்டு மாதம் கம்மியாக தான் வருது எல்லாமே. எல்லாத்துலேயுமே மிச்சப்படுத்துகிற மாதிரி சேமித்து வச்சுருக்காங்க. எப்படா இது, ஏன்னா நம்ம வீட்டில் நாலு பேர் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும், அம்மா அப்பா ரெண்டு பேரும், பசங்க வேறு ரெண்டு பேரும், எப்படி செலவு கம்மின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் புரியுது. வந்தவங்களில் அந்த பாட்டியம்மா, அதாவது அந்த பசங்களுடைய ஆயா பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்நாக்ஸுக்கு பதிலாக பசங்களை அப்பப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குர்குரே அது இது என்னென்னோ வாங்கி தரோம். அது ஒன்று ஒன்று எப்படின்னா குறைஞ்சது பத்து ரூபா, அது மேலே போவோம். ஒரு நாளைக்கு எப்படியும் நூறுரூவா கிட்ட செலவாகும் சாதாரணமாக பசங்க இருக்கிற வீட்டில். அதனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டிலேருந்து என்னென்ன மாவு இருக்குது, இந்த வீட்டில் முறுக்கு சுடுறது, சீடை, அந்த கேழ்வரகு வச்சுட்டு அது ஏதோ ஒன்று செஞ்சு குழந்தைங்களுக்கு இது பண்ணுறது. ஸோ அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் கம்மியாயிடுச்சு, அதனால் அது ஒரு செலவு கம்மியாயிடுச்சுங்களா. அதே மாதிரி இந்த தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, பசங்கிட்ட தூங்கும்போது ஏசி போடுறது, டிவி போடுறது, செல்ஃபோன் போடுறது இதெல்லாம் நிறுத்திட்டு இவர் கதை சொல்கிறேன் பேர் வேண்ட்டு வெறும் கதை சொல்லியே பசங்களை தூங்க வைக்கிறது. ஸோ அதில் வந்து டிவி ஓட்டம் கம்மியாயிடுச்சு, கரண்ட்டு மிச்சம், செல்ஃபோன் மிச்சம். அதே மாதிரி ஈவினிங் ஆனால் இவங்க ஹோட்டல்லாம் போவாங்க, இந்த பேரண்ட்ஸ் இந்த பசங்களை கூப்பிட்டு இவங்க ஹோட்டலுக்கு போவாங்க, பக்கத்தில் இருக்கிற பார்க்கு கோயில் அப்படின்னு போயிட்டு பசங்க விளையாடுற மாதிரி விளையாட வச்சு அவங்க கொஞ்சம் டயர்டான பிறகு அப்படியே மெதுவாக கூப்பிட்டு வந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க வச்சிட்றாங்க. பசங்க சீக்கிரம் தூங்கிடுவாங்க அந்த டயர்டில். ஸோ அது ஒரு மிச்சம். ஏன்னா இல்லாட்டி இவனுங்க வாரம் ஆனால் ஹோட்டலுக்கு போகணும் அது இதுன்னு. அதே மாதிரி சினிமா போகிறது, மால் போகிறது எல்லாமே கட்டு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த குழந்தைகளை கூட்டின்னு கோயில் அண்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்கு அப்படியே டைம் பாஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதனால் அந்த மால் போய் இப்போ மாலுக்கெல்லாம் போனால் குறைஞ்சது நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வாங்களேன், குறைஞ்சது ஆயரூவா. மால் ரேட்டு வந்து நூற்றி எதுவும் நீங்கள் வாங்க வேணாம், எல்லாம் ஃப்ரீ தான்றான். நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா வரத்தவே முடியாதுங்க. ஒரு கேம் ஆடினா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி இப்படின்னு ஒரு சின்ன உடனே பசங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதுன்னா எது வாங்கினாலும் பைசா குறைஞ்சது ஆயரூவா ஆகிடும். அந்த செலவு மிச்சம் பண்ணிட்டு போயிருக்காங்க அந்த பெரியவங்க. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே மிச்சம் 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 வந்து இவங்க போட்ட பட்ஜெட்டை விட இந்த பெரியவங்க இந்த பட்ஜெட் ரொம்ப மிச்சம். பசங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. பசங்க அந்த ரெண்டு தாத்தா பாட்டி போகும்போது அப்படி அழுதுங்களாம், சீக்கிரம் வாங்க, ஏன் போகிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே அப்படின்னு. எப்படி இது பார்த்திங்கன்னா, அதான் நம்ம நினைக்கிறோம் அவங்க வந்தாங்கன்னா செலவாகணும், செலவாகுது. அது அவங்களுடைய பழைய ஆட்களில் வீட்டில் இருக்கிறத வச்சு செய்வாங்க. அதே மாதிரி காய்கறியும் மிச்சமாச்சுங்களாம். ஏன்னா டெய்லி இந்த தாத்தான்றவர், அதாவது பெரியவர் என்ன பண்ணுவார், போயிட்டு தேவையான அளவு மட்டும்தான் காய்கறி வாங்க. ஒரு நாலு பேருக்கு என்ன தேவை, கால் கிலோ வாங்கினா போதும் அப்படின்னு அதை மாதிரி வாங்கி. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ் போகிறவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்க அப்படியே ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் பர்ச்சேஸ் பண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அதில் பாதி வேஸ்ட்டாக போகும். இது அப்படி கிடையாதுங்க, என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அம்மா செய்வாங்க. பெரியம்மா சரி ரொம்ப அழகாக ரன் பண்ணாங்க. இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு அந்த பையனும் அவன் ஒய்ஃபும் பேசினாங்க. இதுதான் எங்கள் விஷயம். அதாவது நம்ம நினைக்கிறோம் பெரியவங்க வந்தால் ஒரு தொல்லைன்னு, தொல்லையே கிடையாதுங்க, நம்மளுக்கு தாங்க வசதி. அது சில பேர் அது கஷ்டமாக நினைக்கிறாங்க. கஷ்டம் கிடையாது, கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பசங்க பெரியவங்க இருந்தாலே நம்மளுக்கு பாதுகாப்பு தான். அதுதான் சொல்கிறேன். முன்னெல்லாம் வீட்டில் பழைய வீட்டில் பாருங்கள், நாங்கள் சின்ன வீட்டில் இருக்கும்போது பதினோரு குடுத்தனம் இருந்ததுங்க. வீட்டில் பெரிய திண்ணை. அப்போல்லாம் வீட்டுக்கு வீடு திண்ணை வைப்பாங்க. திண்ணை ஒரு நாலு தூண் இருக்கும். அதுதான் எந்த வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் திண்ணையில் அவங்களுக்கு இப்போது வரவங்க வந்து அப்போல்லாம் தனி டாய்லெட் கேட்க மாட்டாங்க, தனி பாத்ரூம் கேட்க மாட்டாங்க. காமன் தான். பதினோரு குடுத்தம்னா பாருங்கள், எங்கள் வீட்டில் மொத்தம் எழுபத்தி மூணு பேர்கிட்ட இருந்தோம். அவ்வளோ பேருங்க ஒரே டாய்லெட் ஒரே பாத்ரூம் தான். வரவனை அதை அட்ஜஸ்ட் பண்ணுவான். இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. யாருன்னா கூப்பிட்டா உங்கள் வீட்டில் டாய்லெட் சரியில்லை, அதான் பயமாக இருக்குது, கிச்சன் சரியில்லைன்னுவான்.
எல்லோரும் கும்பலாக சாப்பிட்றது போர் அடிச்சுன்னா மவுண்ட் ரோடு போய் இந்த கைட்டி தேட்ரு, சாந்தி தேட்டர்லாம் இருக்குது. அங்கெல்லாம் டிக்கெட் படம் பார்த்துட்டு வந்து திண்ணையில் படுத்துருவாங்க. அதை மாதிரிலாம் இருந்தது. இப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு திண்ணை கிடையாதுங்க. அந்த இடத்துல ஒரு கடை கட்டிடலாமே, கடை கட்டி வாடகை விடலாமேன்னு பாருங்கள். இப்போ அதை மாதிரி மாற்றம் ஆகிடுச்சு. அதான் பழைய வாழ்க்கையெல்லாம் நல்லா இருந்ததுங்க. அதுதான் விஷயம். ஓகே, இன்றைக்கி இதை படிச்சுட்டேன், சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாம். நல்லா இருந்தால் ஓகேடான்னு சொல்லுங்கள். பாய் பாய்.